அஸ்லாம் வரைக்கும் வரமுகம் கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹில் ஷானு தாலாவின் நல்லதிகார்களே தனித்து விளங்கும் இஸ்லாம் என்ற இந்த தொடரிலே நேற்றைய தினம் அதற்கு முந்தைய தினமும் மனிதர்களுக்கு மத்தியிலே நாகரிகங்களையும் பண்பாடுகளையும் சொல்லித் தருவதிலே இஸ்லாம் என்னென்ன விஷயங்களில் தனித்து விளங்குகிறது இந்த உலகமெல்லாம் கவனிக்காத ஒரு நாகரிகத்தை உலகமெல்லாம் சொல்லித்தராத பண்பாடுகளை சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட உள்ள நுழைஞ்சி இதுல இப்படி நடப்பதுதான் சரி என்று சொல்லி தருகிற விஷயங்களை நம்ம பார்த்து வருகிறோம் அதன் தொடர்ச்சியாக ஒரு சபையில நாம் அமர்ந்து விருந்தை பற்றி தான் பேசிட்டு இருந்தோம் ஒரு விருந்துக்கு போயிருக்கிறோம் ஒரு சபையில் அமர்ந்து பொதுவாக அந்த சாப்பாடு வைத்திருக்கிறார்கள் பொதுவான என்ன தனித்தனி இலையில போடுற சாப்பாடும் இருக்கிறது சில திருமணங்கள்ல சில விருந்துகள்ல வந்து சகன்ல ஒரு அஞ்சு பேர் மூணு பேரு சாப்பிடக்கூடிய சோறு மாத்திரம் ஒரு தட்டில் பிஸ்கட் கொண்டாந்து வைப்பாங்க ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் அதை சாப்பிடற மாதிரி ஒரு தட்டில் பேர்ச்சி மழத்தை கொண்டாந்து வைப்பாங்க இந்த மாதிரி கூட்டமாக பலரும் சாப்பிடுவதற்காக ஒரு பொருள் வைக்கப்பட்டால் அதுல நம்ம எப்படி நடந்துக்கிறோன்னு இது யாரா கவனிப்பானா உலகத்துல யாராச்சும் இதை பத்தி சிந்திச்சு இருக்கிறானா என்கிட்ட போய் கேளுங்க இதுல எப்படி நடக்கணும் எப்படியா நடந்துட்டு போவாங்க ஐடியா கூட வராது ஒருத்த ஒரு பிஸ்கெட் தட்டில் வைத்து இருந்தால் நாங்க பத்து பேர் உட்கார்ந்து இருந்தால் அது நாங்கள் எப்படி அதை வந்து ஷேர் பண்ணி கொள்வது அதுல சாப்பிடுற ஒழுங்கு என்ன அப்படின்னு கேட்டா அதுல வந்து ஒழுங்க சொல்ல தெரியாது இது படைச்சவனுடைய மார்க்கமா இருக்கிறதுனால அதை வந்து உள்ள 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 அடி ஒரு மனுஷனுக்கு உணர்வு ஏற்படுமே அதையெல்லாம் கவனத்தில் வச்சு ரசூல் செல்லா செல்லம் ஒரு தட்டில் பேர் சம்பளம் வைக்கப்பட்டிருக்கிறது அதாவது ஒவ்வொருத்தருக்கும் இவ்வளவு பிரித்து வைக்கிறது இல்லை அவங்க உள்ள தனித்தனியாக வச்சா அது விஷயம் வேற அப்ப அப்படி வைக்கப்படுமே ஆனால் ரெண்டு ரெண்டா நீங்க சாப்பிடக்கூடாது ஒண்ணுதான் இருக்கணும் அந்த சாப்பிட தட்டில் எடுக்கும் பொழுது பேர் சம்பளம் வச்சிருக்கிறாங்கல்ல ஒன்னு எடுத்து சாப்பிடு அப்புறம் இன்னொன்னு எடுத்து சாப்பிடணும் ரெண்டு ரெண்டா அள்ளி இந்த போட்டோன்னு வைக்கலா எடுக்கிறவனுக்கு என்ன அவனுக்கு பயன் எந்த போடு போறான் நமக்கு கிடைக்குமான்னு தெரியலையே அப்படி நினைக்கவானா இல்லையா அப்ப வந்து சபையில எல்லாரும் இருக்கும் பொழுது ஒத்த ஒத்தையாகத்தான் எடுக்கணுமே தவிர ஒரு பிஸ்கட் வச்சிருந்தாங்கன்னா அப்படி அஞ்சு கையில கூடாது ஒழுங்குதான் அது சுத்தி ரவுண்டு எல்லாரும் சாப்பிட்ட பிறகு மிச்சம் வந்தா நம்ம ரெண்டாவது ஒண்ணு எடுத்துக்கலாம்

அவங்களுக்கு என்னடா நம்ம நமக்கு கிடைக்குமா இல்ல விரும்பாட்டுக்கு அஞ்சு எடுத்துக்கிட்டான் அவன் அஞ்சு எடுத்தான் அவன் அஞ்சு எடுத்தா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு அவன் நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ஒன்னொன்னு அப்படி காட்டிக்கிட்டே வர்றாங்கன்றீங்களே காட்டிக்கிட்டு வந்தாலும் ஒன்னொன்னா தான் இருக்கணும் இப்படி சுத்தி ஒரு தடவை காட்டிட்டு வர்றாங்க மிச்சம் இருந்தா இன்னொரு ரவுண்ட் வந்தா அப்புறம் இன்னொன்னு எடுத்துக்கலாம் முத காட்டும் போது நீங்க மூணு எடுத்துக்கிட்டு வைங்க கடைசியில் ஒண்ணு அப்பவே செத்துருவோம் ஆகா மூணு எடுத்துட்டாங்க ஒவ்வொருத்தரும் மூணு எடுத்தா நமக்கு வராது நினைக்கவானா இல்லையா மூணு பிஸ்கட் அவன் எடுத்துட்டான்னு சொன்னா லாஸ்டா உள்ள மனசு என்ன செய்யும் அப்பவே அவனை வந்து மனசு உடஞ்சிருவான்ல நமக்கு வருமா வராத தெரியலையே வெறுந்துட்டு வந்தா என்ன செய்யறது அப்ப ரசூல் இதெல்லாம் வந்து யார் கவனிப்பா சொல்லுங்க எந்த மார்க்கமாவது எந்த சித்தாந்தமாவது இப்படி எல்லாம் ஒரு மனுஷனுக்கு என்ன வரும் கவனிச்சிருக்காங்களா மனுஷன் கவனிக்க மாட்டாங்க ஒரு மனிதன் உண்டாக்குற சித்தாந்தமா இருந்தா இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க அவனுக்கு பாதிப்பு வரும்போது மட்டும் கவனிப்பானே தவிர அதுக்கு தீர்வு என்ன காணணும் அது எப்படி டீல் பண்ணணும் அவனுக்கு தெரியாது அவனுக்கு வரும் மட்டும் நினைப்பான் எடுக்கிறாங்க எடுக்கிறாங்களே அதுக்கு முந்தி உள்ள வரைக்கும் அதை ஃபீல் பண்ண மாட்டான் கடைசியா உள்ள நாலு பேர் தான் என்ன செய்வான் இதுக்காக கவலைப்படுவான் இஸ்லாம் என்ன பண்ணுது அவன் மட்டும் தான் கடைசியா இருப்பான் நான் பெறப்படுத்தவன் நீ நாளைக்கு கடைசியா இருப்பீங்க நான் நாளை கடைசியா இருப்பான்ல கடைசியா அவன் இன்னைக்கு இருக்கிறான் நாளைக்கு வேற ஒரு சபையில வேற ஒருத்தன் கடைசியா இருப்பான்ல அட இது எல்லாருடைய பிரச்சனை இப்ப இது நீ முன்னாடி வந்து உட்கார்ந்தா நீ அஞ்சு எடுத்தேன்னு சொன்னா நாளைக்கு நீ கடைசியா போய் உட்காருவியா அப்ப உனக்கு இல்லாம போயிருமே நீ துடிப்பிய அப்படிங்கறத எல்லாம் கணக்குல கொண்டு ரசூல் செல்லாசன சொல்றாங்க ஒண்ணு ஒண்ணுதான் இருக்க வேண்டும் சில சில இடங்கள்ல சம்பந்தப்பட்டவங்கள என்ன செய்வாங்கன்னு கேட்டா நம்ம ஒரு விருந்தாளியா வெளியூருக்கு வெளியூருக்கு நம்ம போயிருப்போம் பத்து பேர் உட்கார்ந்து இருப்பாங்க நீங்க தான் நல்லா சாப்பிடணும் உங்களுக்காக தான் வச்சிருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பிடறதுக்காகத்தான் ஸ்பெஷலா தந்து மத்தவங்க பார்மாலிட்டிக்கு வந்து உட்கார்ந்து இருந்தாங்கன்னு சொன்னா பர்மிஷன் கொடுத்தாங்கன்னு சொன்னா எடுத்துக்கிறேங்க

அப்ப இந்த பர்மிஷன் இருந்தாலே தவிர ஒரு சபையில் பொருள்கள் நீத்தப்படும் பொழுது பொதுவாக வைக்கப்படும் பொழுது ஒண்ணு ஒன்னா தான் அதாவது எவ்வளவு எடுப்பாங்களோ எல்லாரும் பேர் சம்பளத்துக்கு ஒன்னு சொல்லிட்டாங்க மற்றதுக்கு என்ன பெருசா எடுத்துக்கிற கூடாது ஒரு கறி வைக்கிறாங்க அஞ்சு பேர் உள்ளது அரை கிலோ கறிய வைக்கிறாங்க அப்படி மொத்தமா எடுத்து கடிச்சுட்டா வந்து அஞ்சு பேர் உள்ளது ஒரு ஆளுக்கு உள்ளது இல்லையில அப்ப என்ன செய்யணும் அது பிச்சு எடுக்கணும் ஒண்ணு ஒன்னா எடுத்து வச்சு அதிசயம் இருக்குது நம்ம ஒண்ணு எடுத்து இருக்கிறது ஒண்ணுதானே அதாவது பேரிச்சம் வந்து நிறைய இருக்கிறதுனால ஒன்னொன்னா இருக்க சொன்னாங்க அஞ்சு பேருக்கு அரை கிலோ பீச மொத்தமா வச்சுட்டாண்டு வைங்க மூணு கோழியை கொண்டாந்து வச்சாண்டு வைங்க ஒன்னொன்னா எடுக்க சொல்லி வந்திருக்குது நம்மள எடுத்துக்கிறோம்டா அப்படி புரிஞ்சுக்கிற கூடாது அதுல இந்த பேரிச்சம் அதை சொன்னாங்களே தவிர அது எப்படி மதிப்பிடணும் இது அஞ்சு பேருக்கு உள்ளது நம்ம மதிப்பிடணும் இது நாலு பேர் உள்ள சகனுக்கு உள்ளது இது பத்து பேருக்கு உள்ளது அப்ப நம்ம அதுல எவ்வளவு எடுக்கலாம் நமக்கு மதிப்பு போடணும் அடுத்தவங்களுக்கு கிடைக்கணும் இதுல எல்லாம் நீ கவனமா நடந்துக்கப்பா என்று நபிகள் நாயகம் செல்லலாவுலே சொல்லுவாங்க இதையெல்லாம் ஒரு ஒனுக்காக சொல்லித் தர்றாங்க இது புகாரில நீங்கள் பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு இந்த ஹதீஸ்ல புகாரில இந்த ஹதீசை நீங்க பார்க்கலாம் அப்ப இது உலகத்துல யாராவது கவனிச்சிருக்கிறாங்களா எந்த ஒரு புஸ்தகம் நீ தமிழ்ல போய் லைப்ரரியில போய் தேருங்க ஏதாவது ஒரு புஸ்தகத்துல இப்படி ஒரு சபையில சாப்பிடும்போது இப்படி இருக்கணும்னு எவனாச்சும் எழுதி வச்சிருக்கிறான்னு பாருங்க எந்த லாங்குவேஜ்ல பாருங்க இந்த ஒழுங்கெல்லாம் சொல்லியிருக்க மாட்டான் யாருமே இது வந்து அல்லாவுடைய மார்க்கமா இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி அற்பமான விஷயங்கள்ல எல்லாம் நம்ம அற்பம் ஒதுக்குற விஷயத்துல எல்லாம் தலையிட்டு ஒரு அற்புதமான வழிகாட்டுதலை தருகிறது நாகரிகமா இல்லையா இந்த பண்பாடு இருந்தா யாரும் புண்பட மாட்டாங்கல்ல இந்த நாகரிக மனுஷனுக்கு வேணுமா இல்ல பத்து பேர் உங்களுக்கு ஒத்து மணி திண்டா என்ன நியாயம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இஸ்லாம் இதை சிந்திக்கிறத பாக்குறோம் அதே மாதிரி சில நேரங்கள்ல வந்து உணவுகள் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும் ஒவ்வொருத்தரும் ஒருத்தட்ட வந்து சோறு இருக்கு ஒருத்தட்ட குழம்பு இருக்கு ஒருத்தர் ரொட்டி இருக்கு இது பிரயாணங்கள் இது ஏற்படும் பிரயாணங்களில் புரண்டு வைங்களேன் ஒருத்தட்டம் இருக்கு இன்னொரு இருக்காது இப்படி ஒரு ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் கொஞ்சம் பொருளை வச்சிருக்கிறாங்க வைங்க அந்த மாதிரி நேரத்துல வந்து எப்படி சாப்பிடணும் பத்து பேர் புரண்டு வைங்களேன் நம்ம டப்பாத்தி நம்ம தனியாக உட்காந்து வச்சிக்கிறது அவன் பக்கத்துக்கு அவங்க வந்து அவன் பிரியாணி வச்சுட்டு அவங்க ஒரு பக்கம் ஒதுங்கிறது மற்றெல்லாம் பேசிட்டு வருவாங்க பிரயாணத்துல போகும் பொழுது ஊர் பலாய் பேசுறது அரட்டை அடிக்கும் போதெல்லாம் ஒன்னா பேசிட்டு வருவாங்க இந்த சாப்பிட வரும்போது மட்டும் என்ன செய்வாங்க அஞ்சு பேர் நீங்க சீமா தானே போறீங்க ஒன்னாத்தான டிக்கெட் எடுத்துருவீங்க நீங்க ஒரு குரூப் தானே அப்படி ஒரு குரூப்பாக நீங்கள் போனீர்களே ஆனால் அதுல நீங்க என்ன நாகரிகத்தை கடைபிடிக்கணும் கேட்டா எல்லாருடைய இதையும் ஒன்னா வச்சுக்கணும் பிரியாணி உள்ள பிரியாணி கொண்டாந்து வை பழைய சோறு தான் வச்சு பிரியாணி அதை கொண்டா நீ வை காஞ்ச ரொட்டி தான் இருக்கு அதை கொண்டா நீ வை அதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் எல்லாரும் எடு எல்லா பொருளும் எல்லாரும் கிடைக்கட்டும் அப்ப எல்லாரும் வயிற்றுக்கு போதுமானதா இருக்கும் நீ நல்லதா தயாரிச்சுட்டு நீ மட்டும் தின்ற கூடாது கொடுத்தா என்ன பயப்படவும் கூடாது அதை என்ன செய்யணுமா ஷேர் பண்ணிக்கிறங்க எல்லாரும் ஒரு கூட்டமாக நீங்கள் போகக்கூடிய நேரத்தில் பலரும் பலவிதமான பொருட்கள் வைத்திருந்தீர்களே ஆனால் ஒரு இடத்துல கொண்டாந்து ஒன்னா வச்சு இது நம்ம எல்லாருமா சேர்ந்து சாப்பிடுவோம் உள்ளது நம்ம எல்லாரும் சாப்பிடுவோம் ஏங்கத்துல உள்ளது நம்ம எல்லாரும் சாப்பிடுவோம் இந்த நாகரிகம் வந்து நம்ம ரயில்வே பஸ் ட்ரெயின்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த நாகரிகத்தார் கடைபிடிக்க மாட்டாங்க சாப்பிடும்போது மட்டும் என்ன செய்வாங்க எல்லாருமே தனியா ஆகிக்கிருவாங்க அத ரிசூர் செல்லாரேசன் எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா அஷாரி அஷாரின் அஷாரி ஒரு கோத்தரத்தான் இருக்கிறாங்க இருந்த அந்த காலத்துல இருந்தாங்க அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா பிரயாணத்துல போகும்பொழுது சாப்பிட வேண்டிய நேரம் வந்து விட்டால் அல்லது உணவுகள் ரொம்ப குறைவாக அனைவருக்கும் போதுமான அளவுக்கு இல்லை என்று சொன்னால் என்ன செய்வாங்கன்னு கேட்டா எல்லாரையும் கொண்டு வா பத்து பேர் இருந்தாங்கன்னா பத்து பேரு என்ன இருக்கும் எல்லாத்தையும் கொண்டு வா என்று சொல்லி விடுவார்கள் கொண்டு வந்த உடனே ஒரு துணியில மொத்தமா போட்டு துணியில போடுறதுன்னா அந்த அந்த சாப்பாடு துணியில போட முடியும் உங்க சாம்பார் கொண்டே துணியில போட முடியாது ரொட்டி பேரிச்சம்பழம் துணியில கொண்டே போடுறது காரணம் என்ன ஒரு துணியை விரிச்சு அதுல கொண்டே ரொட்டி எல்லாம் கொண்டு வந்து கொட்டுவாங்க